சொந்தங்களுக்கு வணக்கம். இன்று எமது காணொளியில் நாங்கள் சில முக்கியமான விடயங்கள் பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையில் ஜனாதிபதியுடனான தமிழரசு கட்சியின் சந்திப்பு, நாமல் ராஜபக்ச தொடர்பான விவகாரம், திருகோணமலை விவகாரத்துக்கு முற்றுப்புள்ளி வைத்த அனுர ஆகிய விடயங்கள் தொடர்பாக அனைத்தையும் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். எந்த வகையில் முதல் திருகோணமலை விகார விவகாரம் தொடர்பில் பார்க்கின்ற போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்றைய தினம் பாராளுமன்றத்துக்கு வந்து தொடர்பான விளக்கத்தை அளிக்கும் வகையில் பாராளுமன்றத்தில் ஒரு விசேடமான உரையினை ஆற்றுகிறார். அந்த உரையில் இந்த திருகோணமலை விவகாரம் தொடர்பாக அவர் தெளிவாக குறிப்பிடுகிறார். இந்த விவகாரம் முடிந்துவிட்டது, வேண்டுமென்று இனவாத கருத்துக்களை எவரும் பரப்ப வேண்டாம். எந்த விவகாரத்தில் அங்கு விகாரையும் இல்லை, அங்கு முன்னர் புத்த சிலையும் இல்லை, அங்கு ஒரு தேநீர் கடையே இருந்தது. அந்த தேநீர் கடை கரையோர பாதுகாப்பு திணைக்களத்துக்கு சொந்தமான காணியில் அமைக்கப்பட்டதாகவும், அதற்குரிய காணியும் அந்த விகாரைக்காக ஒதுக்கப்பட்ட காணியில் அந்த காணிக்குரிய பகுதிகளில் அவை அடாத்தாக அந்த தேநீர் சாலை கட்டப்பட்டதாக அது நீதிமன்றத்தின் வழக்கு இது தொடர்பாக காணப்படுகின்றது. நீதிமன்றம் இது தொடர்பாக விசாரணைகளை மேற்கொண்டு அதனை இடிக்க வேண்டும் என தற்போது உத்தரவு பிறப்பித்துள்ளது. அந்த உத்தரவுக்கு எதிராக குறித்த விகாரையினுடைய விகாராதிபதி உயர்நீதிமன்றத்தில் ரிட்மனு தாக்கல் செய்து அதை இடைநிறுத்த கோரி 7 நாட்கள் கால அவகாசம் வழங்கி அந்த கால அவகாசம் நேற்றைய தினம் முடிவடையும் நிலையில் காணப்பட்டது. இவ்வாறான ஒரு சந்தர்ப்பத்திலேயே அந்த செயற்பாடு இடம்பெற்றுள்ளது. எனவே அங்கு புத்த சிலை இருக்கவோ முன்னர் விகாரையோ காணப்படவில்லை. 2014-15 ஆண்டு அங்கு விகாரை அமைப்பதற்காக நிலம் வழங்கப்பட்டதை தவிர அங்கு இதுவரை விகாரை அமைக்கப்படவில்லை. எனவே இதற்கு பிறகும் விகாரையோ புத்த சிலையோ அல்லது சட்டவிரோதமான கட்டுமானங்களோ அங்கு இடம்பெற இனி அனுமதிக்க முடியாது. இப்பொழுது காணப்படுகின்ற வழக்கு நீதிமன்றத்தினூடாக நீதிமன்றம் வழங்குகின்ற உத்தரவு பிறப்பிக்கப்படுவதன் அடிப்படையில் சட்ட ரீதியாக அது அணுகப்படும். இதில் எந்த விதமான இனவாத கருத்துக்களை எவரும் பரப்ப வேண்டாம் என அனுரகுமார திசாநாயக்க பாராளுமன்றத்தில் அந்த விடயம் தொடர்பாக தெளிவான ஒரு உரையினை ஆற்றியிருக்கிறார். அந்த அடிப்படையில் இதை வேண்டுமென்றே பூதாகரமாக்க வேண்டாம். அதாவது அதற்கு ஒரு உதாரணத்தை சொல்கிறார். இலங்கையை அனுமன் எரித்தது போன்று நீங்களும் ஆட வேண்டாம், முடிவடைந்த பின்னர் அதனை ஏன் ஆட்டம் காட்டுகிறீர்கள் என்ற அடிப்படையிலும் இனி தொடர்ந்து இவ்வாறு செயற்பட்டால் உங்களுடைய ஆட்டம் நிறுத்தப்படும் என்பது தொடர்பான எச்சரிக்கையையும் அனுரகுமார திசாநாயக்க சபையில் முன்வைத்தார். இந்த நிலையில் நாமல் ராஜபக்சவை உடனடியாக திருகோணமலையினுடைய மகாநாயக்க சங்கர்கள் அவருடைய பொதுஜன பெரமுன அலுவலகத்துக்கு சென்று சந்திக்கிறார்கள். மட்டக்களப்பின் பிரபல்யமான தேரராக கருதப்படுகின்ற பல்வேறு சர்ச்சைகளுக்கு உள்ளாகியுள்ள அம்பிட்டிய சுமணரத்ன தேரரும் சென்று சந்தித்து, தாங்கள் ராஜபக்ச பரம்பரை உடையவர்கள், ராஜபக்சக்களை பாதுகாப்பதற்காகவே மகாநாயக்க தேரர்களாக நாங்கள் இருக்கின்றோம், அவர்களுக்காக நாங்கள் எப்பொழுதும் குரல் கொடுப்போம், தான் இந்த போராட்டத்தில் 60க்கும் மேற்பட்ட நாயக்க தேரர்களை கூட்டிக் கொண்டு வந்து போராட்டத்தில் பங்கு பெற்றுவேன் என அவர் நாமல் ராஜபக்சவுக்கு வாக்களித்தார். அத்துடன் திருகோணமலை மகாநாயக்க தேரரும் இது தொடர்பாக கலந்துரையாடியுள்ளார்கள். இந்த நிலைமையில் இந்த நுகேகொடை போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் இந்த புத்த சிலை விவகாரத்தை வேண்டுமென்றே ஊதி பெருப்பித்து இதில் இனவாதம் மதவாதத்தை கலவரமாக மாற்றி அதில் குளிர்காய பொதுஜன பெரமுன முயற்சி செய்வதாக தொடர்ச்சியாக குற்றச்சாட்டுகள் முன்வைத்த நிலையில் தற்பொழுது இந்த பௌத்த பிக்குகளுடனான சந்திப்பு அவர்கள் நாமல் ராஜபக்சவுக்கு அளிக்கும் முக்கியத்துவம் என்பது தொடரும் இங்கு அந்த சந்தேகங்கள் வலுப்பெறுகிறது. அதுடன் மஹிந்த ராஜபக்சவும் தொடர்ச்சியாக தன்னுடைய பிறந்த நாளை முன்னிட்டு நாயக்க தேரர்கள் தலதா மாளிகை உட்பட பௌத்த மதம் சார்ந்த வழிபாட்டு தலங்களினூடாக தன்னுடைய அனுஷ்டானங்களை மேற்கொண்டிருந்த அவர் முன்னைய காலத்தில் நாமல் ராஜபக்ச மஹிந்த ராஜபக்சவின் உடல்நிலை கருத்தில் கொண்டு அவர் நுகேகொடை போராட்டத்தில் பங்கேற்க மாட்டார் என தெரிவித்த நிலையில் தற்பொழுது நேற்றைய தினம் மஹிந்த ராஜபக்ச ஊடகங்கள் கேள்வி எழுப்ப போது தான் 21ஆம் தேதி போராட்டத்தில் பங்கு பெற்ற உள்ளதாக குறிப்பிடுகிறார். இதே நிலையில் பசல் ராஜபக்ச மீதான வழக்கு 21ஆம் தேதி காணப்படுகின்றது. அந்த வழக்கில் பசில் ராஜபக்ச சில நேரங்களில் விளக்கமறியலில் வைக்கப்படுவதற்கான சாத்தியப்பாடுகள் காணப்படுகின்றது. ஆனால் அவர் அமெரிக்காவில் உள்ளார். அவர் ஏற்கனவே தொடர்பான வழக்குகள் முன்னர் அழைக்கப்பட்ட போது கதிரையிலிருந்து விழுந்ததன் காரணமாக முள்ளந்தண்டு பாதிப்பு ஏற்பட்டதன் காரணமாக தன்னால் வர முடியாது என கூறிய அவர் தற்பொழுது அந்த பிரச்சனைகள் மீளப்பட்டதன் காரணமாக வரக்கூடிய சாத்தியப்பாடுகள் காணப்படுகின்றது. எனவே அவர் இந்த வழக்குக்கு ஆஜராகாவிடின் அவருக்கு எதிராக பிடிபிராந்து பிறப்பிக்கின்ற நிலைமை காணப்படுகின்ற நிலையில் இந்த 21ஆம் தேதி ஒரு பரபரப்பான நாளாக காணப்பட போகிறது. இந்த நிலையில் இந்த திருகோணமலை விவகாரத்தை மையப்படுத்தி பொதுஜன பெரமுன மிகவும் தெளிவாக குளிர்காய்கின்றது. அனைவருக்கும் தற்பொழுது வெட்ட வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. இந்த நிலையில் நாமல் ராஜபக்சவினுடைய ஏற்கனவே அவருடைய சட்டப்பட்டம் தொடர்பாக தொடர்ச்சியாக பல்வேறு வகையான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்ட நிலையில் நலிந்த ஜயதிஸ்ஸ இந்த சட்ட பாணி பட்டம் செல்லுபடியற்றது, இது சட்டவிரோதமாக பெறப்பட்டுள்ளது என்பதற்கான சில ஆதாரங்களை இன்றைய தினம் அவர் சபையில் முன்வைத்துள்ளார். அந்த விடயத்தை பார்க்கின்ற போது அந்த சட்டமானி சான்றிதழ் பத்திரத்தில் வேந்தரினுடைய கையொப்பம் இடப்பட்டுள்ளது. ஆனால் அந்த கையொப்பம் இடப்பட்ட திகதியின் போது வேந்தர் தன்னுடைய பதவியிலிருந்து அவருடைய பதவிக்காலம் முடிந்து 55 நாட்களின் பின்னரே அந்த திகதியில் இந்த கையொப்பம் இடப்பட்டுள்ளது. எனவே பதவிக்காலம் முடிந்த வேந்தர் எவ்வாறு 55 நாட்களுக்கு பிறகு இந்த பட்டச் சான்றிதழில் அவருடைய கையொப்பம் காணப்பட முடியும்? எனவே இங்கு இந்த சான்றிதழ் சட்டவிரோதமானது என்பது தொடர்பாக நலிந்த ஜயதிஸ்ஸ இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் அந்த கருத்துக்களை முன்வைத்தார். இந்த நிலையில் நாமல் ராஜபக்சவும் அதிரடியாக பாராளுமன்ற குழு விவகாரத்திலிருந்து பாராளுமன்ற குழு விவகார பொறுப்பிலிருந்து தான் ராஜினாமா செய்வதாக தற்போது நாமல் ராஜபக்சவும் அறிவித்துள்ளார். தொடர்ச்சியாக நாமல் ராஜபக்சவை சுற்றி தற்பொழுது அரசியல் நகர்ந்து கொண்டிருக்கின்றது. ஏனெனில் அடுத்த ஜனாதிபதி வேட்பாளராக நாமல் ராஜபக்ச காணப்படுகின்ற நிலையில் அவரை ஆட்சி கட்டிலில் அமர்த்துவதற்கு மஹிந்த ராஜபக்ச மிகவும் பிரயத்தனமான முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார். நிச்சயமாக இனவாத செயற்பாடுகளின் ஊடாகவே அவர்கள் தங்களை பிரபல்யப்படுத்த முயல்வார்கள். அதற்கான செயற்பாடுகளே தற்போது சுற்றி இடம்பெறுகிறது. இந்த நிலையில் அனுர அரசாங்கம் மிகவும் கவனமாக காலடி வைக்க வேண்டிய ஒரு நிலையில் அனுர அரசாங்கம் காணப்படுகின்றது. திட்ட தெளிவாக தெரிகின்றது. எனினும் இந்த திருகோணமலை விவகாரத்தில் அனுர தெளிவான ஒரு முடிவை பாராளுமன்றத்தில் அறிவித்துள்ளார். அந்த நிலையில் இன்றைய தினம் அனுரகுமார திசாநாயக்கவை தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் கட்சியின் தலைவர் சிவி கே சிவஞானம் மற்றும் செயலாளர் சுமந்திரன் ஆகியோர் நேரடியாக இன்றைய தினம் ஜனாதிபதி அலுவலகத்தில் பிற்பகல் 1 மணிக்கு பிறகு இந்த சந்திப்பு இடம்பெறுகிறது. குறித்த சந்திப்பு 2.5 மணி நேரங்களுக்கு மேலாக இடம்பெற்றது. அந்த சந்திப்பில் முக்கியமாக இந்த அரசியலமைப்பு விவகாரம், இந்த அரசியலமைப்பு புதிய அரசியலமைப்பு விவகாரத்தில் தமிழர்களினுடைய தேசிய இனப்பிரச்சினைக்கான நிரந்தர தீர்வு தொடர்பில் விடயங்கள் குறிப்பிடப்பட வேண்டும் என்பது தொடர்பாகவும் நாங்கள், அதாவது தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்தவுடனே இது தொடர்பாக தீர்வு எட்டப்படும் என குறிப்பிட்டு அவர்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிடப்பட்டது. ஆனால் ஆட்சிக்கு வந்து ஒரு வருடங்கள் நிறைவு பெற்ற பின்னும் அவ்வாறான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படவில்லை என தமிழரசு கட்சி உறுப்பினர்களால் சுட்டிக்காட்டப்பட்ட போது ஜனாதிபதி குறிப்பிடுகிறார், இனி இந்த கால இது தொடர்பான நடவடிக்கைகளை நாங்கள் எடுக்க தயாராக இருக்கின்றோம். அடுத்த வருடம் ஜனவரி முதல் புதிய அரசியலமைப்புக்கான பணிகள் ஆரம்பமாக உள்ளது. இதில் இந்த தேசிய பிரச்சினை தொடர்பான ஒரு இரு தரப்பினரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தீர்வு தொடர்பில் நாங்கள் நகர்வதற்கு தயாராக இருக்கின்றோம். உங்களுடன் இணைந்து தொடர்பான அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ள தயாராக இருக்கின்றோம் என்பது தொடர்பாக அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிடுகிறார். இந்த நிலையில் சில தினங்களுக்கு முன்னர் பசுமை இயக்கத்தின் அழைப்பின் பேரில் நல்லூர் கிட்டுப்பூங்காவில் கார்த்திகை மாத மரநடுகை மாதம் ஆரம்பமான நிலையில் திருமாவளவன் அழைக்கப்பட்டார். இந்த நிலையில் திருமாவளவனுக்கும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கஜேந்திரகுமார் உட்பட்ட கட்சி உறுப்பினர்களுக்கும் இடையிலான சந்திப்பு ஒன்று இடம்பெற்றது. இந்த சந்திப்பில் இந்த அனுர அரசினால் கொண்டு வரப்படுகின்ற புதிய அரசியல் அமைப்பு, அந்த அரசியல் அமைப்பில் கூட்டாட்சியை, அதாவது சமஷ்டியை வலியுறுத்த வேண்டும். அதற்கு இந்திய அரசாங்கம் மிகவும் பங்கு கொண்டு செயற்பட வேண்டும். இந்திய அரசாங்கத்துக்குள்ள பொறுப்பின் அடிப்படையில் அவர்கள் இதற்கான அழுத்தத்தை வழங்க வேண்டும். இந்திய அரசாங்கம் அவ்வாறு அழுத்தம் பிரயோகிப்பதற்காக தமிழக அரசு தம்முடைய அழுத்தத்தை வழங்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் ஒரு கோரிக்கை கடிதத்தை தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலினுக்கு சமர்ப்பிக்கும்படி திருமாவளவனிடம் அந்த கோரிக்கை கடிதம் கொடுக்கப்பட்டது. அந்த கடிதம் இன்றைய தினம் திருமாவளவனால் தமிழக அரசின் முதல்வர் மு.க. ஸ்டாலினிடம் இன்றைய தினம் உத்தியோகபூர்வமாக கையளிக்கப்பட்டு அந்த விடயங்கள் தொடர்பாக திருமாவளவனும் தெரிவித்துள்ளார். இந்த நிலையிலே தமிழரசு கட்சியுடனான கலந்துரையாடலில் அனுரகுமார திசாநாயக்கவும் ஒரு விதமான சரியான சமிக்ஞைகளை காட்டுவதாகவே சந்தித்த தரப்பினர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் அரசியல் கட்சி விவகாரம், அரசியல் கைதிகள் விவகாரம் தொடர்பிலும் அங்கு பேசப்பட்ட போது அனுரகுமார திசாநாயக்க தொடர்பாக நீதியமைச்சினூடாக நடவடிக்கைகள் இடம்பெற்று வருகிறது. படிப்படியாக அந்த நடவடிக்கைகள் இடம்பெறும் என்று குறிப்பிட்ட நிலையில் சுமந்திரன் இது தொடர்பாக நீண்ட காலமாக குற்ற ஒப்புதல்கள் வாக்குமூலத்தின் அடிப்படையில் எந்தவிதமான சாட்சியங்களும் இல்லாமல் மிக நீண்ட காலமாக சிறையில் அடைக்கப்பட்ட 8 தமிழ் அரசியல் கட்சிகள் முதற்கட்டமாக இருக்கின்றனர். அவரை உடனடியாக அவர்களை விடுவிப்பதற்கான நடவடிக்கை துரிதமாக மேற்கொள்ளுமாறு தமிழரசு கட்சி சார்பில் முன்வைக்கப்பட்டது. சாதகமான நிலையில் அதற்கான பரிசீலனைகள் இடம்பெறும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு வாக்குறுதி அளித்துள்ளார். இந்த நிலையில் இந்த திருகோணமலை விவகாரமும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் முன்வைக்கப்பட்டது. அது மட்டுமல்ல, தமிழர் பகுதிகளில் இடம்பெறுகின்ற பௌத்த விகாரைகளின் ஊடாக இவ்வாறான ஒரு சிங்கள பௌத்த குடியேற்றங்கள் திட்டமிட்டு எவ்வாறு பரப்பப்படுகின்ற என்பது தொடர்பாக விரிவாக கலந்துரையாடப்பட்டது. திருகோணமலை விவகாரத்தில் அனுரகுமார திசாநாயக்க பாராளுமன்றத்தில் தெரிவித்ததையே தெளிவாக குறிப்பிட்டுள்ளார். இங்கு விகாரையோ பௌத்த சிலையோ இருந்ததில்லை, அங்கு சட்டவிரோதமாக ஒரு தேநீர் கடையே இருந்துள்ளது, அது சட்டவிரோத கட்டடம் என நீதிமன்றத்தில் வழக்கு உள்ளது, அது தொடர்பாக நீதிமன்ற நடவடிக்கைகளின் ஊடாக அடுத்த கட்டங்கள் மேற்கொள்ளப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அங்கு இனக்கலவரம், அதாவது இவ்வாறு இந்த ஒரு புத்தர் சிலை அகற்றப்பட்டதை அடிப்படையாக கொண்டு இனக்கலவரத்தை தூண்டுவதற்கு அனைவரும் தயாராக இருந்த நிலையிலேயே நாங்கள் அந்த பாதுகாப்பு கருதி அந்த புத்தர் சிலை அங்கு யாராலாவது சேதமாக்கப்பட்டால், ஏன் பெரும்பான்மை இனத்தாலேயே சேதமாக்கப்பட்டால் அது மாற்றம் ஒரு கலவரமாக மாறுவதற்கான ஏது நிலைகளை உருவாக்கும் என்ற அடிப்படையிலேயே தாங்கள் அந்த சிலையை அங்கிருந்து எடுத்து சென்று போலீஸ் நிலையத்தில் வைத்து அதன் பின்னர் அங்கு கொண்டு வந்து வைத்தோமே தவிர நாங்கள் அந்த சிலையை பாதுகாப்பதற்காகவோ அல்லது தமிழ் மக்களை புண்படுத்துவதற்காகவோ அவ்வாறான செயற்பாடுகளை செய்யவில்லை என்பது தொடர்பான ஒரு விளக்கத்தை அனுரகுமார வழங்கியுள்ளார். இந்த நிலையில் தமிழரசு கட்சி உறுப்பினர்கள் இது மட்டுமல்ல, திருகோணமலையில் குச்சவெளி பகுதியில் இராணுவத்தினுடைய தலையீட்டில் இராணுவத்தினரால் தற்போது வரை 30க்கும் மேற்பட்ட புதிய விகாரைகள் அமைக்கப்பட்டு வருகிறது. அது தொடர்பாக நீங்கள் நேரடியாக சென்று அல்லது நேரடியாக அறிக்கையினை பெற்று அது தொடர்பான நடவடிக்கைகளை நிறுத்துங்கள். ஏனெனில் தமிழ் மக்கள் வாழ்கின்ற பகுதிகளிலும் முஸ்லிம் மக்கள் வாழ்கின்ற பகுதிகளிலும் சிங்கள மக்கள் வாழ்கின்ற பகுதிகளில் பௌத்த விகாரைகள் அமைக்கப்படுவதை நாங்கள் ஒருபோதும் எதிர்க்க மாட்டோம். அந்த விகாரைகள் அமைக்கப்பட வேண்டும். ஆனால் சிங்கள மக்கள் இல்லாத இடத்தில் அமைக்கப்படுகின்ற விகாரைகள் தொடர்பாக நீங்கள் கவனத்தில் எடுக்க வேண்டும். தெரியாய என்ற பகுதியில் இரண்டே இரண்டு பௌத்த நபர்களுக்காக பௌத்த குடும்பங்கள் வாழ்கின்றன. அந்த குடும்பங்களுக்காக 2 பௌத்த விகாரைகள் அந்த பகுதியில் கட்டப்படுகிறது. இது தேவையா என்பது தொடர்பாக தமிழரசு கட்சி உறுப்பினர்கள் ஜனாதிபதியிடம் வினவியுள்ளனர். ஜனாதிபதி தொடர்பாக தான் ஆராய்ந்து அடுத்த கட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ள உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இந்த மலையக தோட்ட தொழிலாளர்கள் சம்பந்தமாகவும் தமிழரசு கட்சி பேசியுள்ளது. தற்போதுள்ள அந்த 200 ரூபாய் அதிகரிப்பில் சட்ட ரீதியான பிரச்சனைகள் உள்ளது. அதனை நீங்கள் சரியான முறையில் கையாண்டு அதனை வழங்க வேண்டும். நாங்கள் இந்த 200 ரூபாயில் அதற்கும் அதிகமான பணத்தை அவர்களுக்கு வழங்குவதே எமது கட்சியினுடைய நிலைப்பாடு.
ஆனால் நீங்கள் அந்த குறிப்பிட்ட 200 ரூபாவையும் எந்தவிதமான சட்ட சிக்கலும் இல்லாமல் பூரணமாக அவர்களுக்கு வழங்க வேண்டும் என அவர்கள் கோரிக்கையினை முன்வைத்துள்ளனர். அத்துடன் இந்த காணி விவகாரம், இராணுவ குறைப்பு என்பது தொடர்பாகவும் ஜனாதிபதியுடன் தமிழரசு கட்சி கலந்துரையாடியுள்ளது. தற்பொழுது பேசுபொருளாக உள்ள இந்த நுகேகொடை 21ஆம் தேதி போராட்டம் என்னவாக போகின்றது என்பது அனைவருடைய கவனமாக காணப்படுகிறது. இந்த நிலையில் ஒரு பக்கம் இனவாதத்தை கக்கும் வகையில் பௌத்த தேரர்கள் இங்கிருந்து ஞானசார தேரர் மற்றும் பல்வேறு தேரர்கள் உட்பட்ட திருகோணமலை பகுதிக்கு சென்று அங்கு மக்களுடன் ஊடக சந்திப்புகளை மேற்கொண்டு இனவாதத்தை கக்குகின்ற செயற்பாடுகளை தொடர்ச்சியாக மேற்கொள்கின்றனர். இந்த தினம் பாராளுமன்றத்திலும் சிவஞானம் ஸ்ரீதரன், சாணக்கியன் ஞானசார தேரனுடைய கருத்துக்கு தம்முடைய கண்டனங்களை தெரிவித்தனர். ஞானசார தேரர், இது ஒரு பௌத்த நாடு, எனவே எங்கும் பௌத்த விகாரைகள் அமைக்கப்படலாம், இங்கு பௌத்த நாட்டிலே தான் தமிழ் மக்களும் முஸ்லிம் மக்களும் வாழுகிறார்கள், அவர்கள் நம்முடைய பௌத்த நாட்டில் வாழ்கிறார்கள் என்பதை ஞாபகம் வைத்திருக்க வேண்டும் என கடுந்தொனியில் குறிப்பிட்டார். ஆனால் வரலாற்று ரீதியாக பௌத்தர், அதாவது பௌத்தரே வேறொரு நாட்டிலிருந்து அந்த கொண்டு வரப்பட்டவர் என்பது அனைவருக்கும் தெரிந்தது. அதேபோல் வந்தேறு குடிகள் என பல்வேறு வகையான வரலாற்று ரீதியான விடயங்களை பேச போனால் அதுவும் தற்பொழுது பழைய விடயங்களை கிண்டிக் கொண்டிருக்கின்ற செயற்பாடுகளாகவே அமையும். அனைவருக்கும் தெரிந்து கொண்டு மறைக்கின்ற செயற்பாடுகளை தொடர்ச்சியாக இந்த பெரும்பான்மை அரசு தங்களுடைய நிலைத்திருப்பை நிறுத்த வேண்டிய அவசியமும், தாங்கள் இலங்கை தீவில் பெரும்பான்மையாக வாழ்கின்றோம் என்பதையும், தாங்கள் தான் இலங்கை தீவினுடைய ஆதீனம் என்பதையும் தொடர்ச்சியாக வேண்டுமென்றே திணித்து வருகின்ற ஒரு வரலாற்றை அவர்கள் தொடர்ச்சியாக முன்வைத்து வருகிறார்கள். அந்த துணியிலேயே தற்போதும் அவர்கள் நடந்து கொள்கின்றார்கள். இவ்வாறான ஒரு செயற்பாட்டை கண்டித்து சாணக்கியனும் வன்மையான கண்டனத்தை தெரிவித்ததோடு, அன்றைய தினம் அதாவது இந்த சிலை உடைக்கப்பட்டு அடுத்த நாள் பாராளுமன்றத்தில் உடைக்கப்பட்டவென அந்த சிலை போலீசாரின் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு செல்லப்பட்டதன் பின்னர் சஜித் பிரேமதாசா, இது பௌத்த பூமி, இந்த பௌத்த சிலை எவ்வாறு அகற்றப்பட வேண்டும், அகற்றப்பட முடியாது, பௌத்த சிலைக்குரிய அல்லது பௌத்தத்துக்குரிய மரியாதை அங்கு வழங்கப்பட வேண்டும், உடனடியாக அது நிறுவப்பட வேண்டும் என்பது தொடர்பாக அவர் தெரிவித்த கருத்து, அவரை தமிழ் மக்கள் கடந்த ஜனாதிபதி தேர்தலில் ஆதரித்தார்கள். ஏனெனில் தமக்காக நடுநிலையாக செயற்படக்கூடியவர்கள், அனைத்து மதத்தையும் சமமாக மதிக்கக்கூடியவர் என்ற அடிப்படையில் அவரை நம்பி வாக்களித்த தமிழ் மக்கள் அனைவர் முன்னிலையிலும் சஜித் பிரேமதாசா என்று அன்று தெரிவித்த கருத்துக்கு அவர் பகிரங்கமாக, மிகவும் பகிரங்கமாக தமிழ் மக்களிடம் அவர் மன்னிப்பு கூற வேண்டும் என சிவஞானம் ஸ்ரீதரனும் இன்றைய தினம் சபையில் கடுமையாக தெரிவித்தார்.